நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்க வந்து இதை வந்து அவங்க தலைவரை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது தான். இப்போ அவங்களுக்கு எப்படின்னா, அந்த நாற்பத்தொரு உயிர் போனதை பற்றி கவலை இல்லை, இப்போ வந்து விஜயை காப்பாற்றணும். அந்த இமேஜ் வந்து விஜய்னாலே கிடையாது. ஏன்னா அவரே அதானே சொல்கிறாரு. அவர் ஒரு வீடியோ போடுறாரு, நான் வந்து அங்கே நின்று பேசுனதை தவிர எந்த தப்பும் நான் பண்ணலை, அங்கே வந்து நான் பேசினேன் அவ்வளோதான். சிஎம் சார் யாரையாவது பழி வாங்கணும்னா பண்ணுங்க அப்படின்னும் பொழுது அவர் வந்து ஊக்குவிக்கிறார், இப்படி தான் நான் பண்ணலை, அதே மாதிரி நீங்களும் பேசுங்க அப்படிங்கும்போது தலைவனே அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களும் அவரை ஃபாலோ பண்ணுற ஆளுங்க அப்படி தான் இருப்பாங்க. அது உணரணும். படித்தவங்க எல்லாம் படித்த பசங்க தான். அப்படி பண்ணும் பொழுது அடுத்த தலைமுறையே கெட்டுருச்சோ. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, வயசானவங்கெல்லாம் போயிட்டா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு நல்ல நோக்கத்தோட போகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க வந்து அதை விட மோசமாக இருக்காங்க. அவங்க படிக்கலை, ஒரு வெள்ளைக்காரங்க நம்ம ரூல் பண்ணி ஒரு அடிமைப்பட்ட ஒரு இது வரும்பொழுது அவங்களுக்கான ஒரு உதவியாக திராவிடம் இருந்துச்சு, அதை பின்பற்றினாங்கன்னு விட்டுறலாம். ஆனால் இப்போ தெளிஞ்சு படித்து இப்போ திராவிடம் தான் படிக்க வச்சுச்சு நாங்கள்லாம் முன்னேறிட்டோம், முதன்மை மாநிலமாக இருக்கோன்றாங்க. அதுதான் அதோட ஃபெயிலியர் தான் அது நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டாவதாக இருக்காங்க, கேரளாக்கு அடுத்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஸ்டடீஸில். ஆனால் அதை வந்து உடைக்கிற அளவுக்கான ஒரு இதாக இருக்குது. இதான் மோகம். சினிமா எல்லாம் ஓட்ஸ் எல்லாம் கேட்கும்போது நான் சின்ன வயசுலேருந்து விஜய் ஃபேனு, அதனால் ஓட் போடுறேன் அப்படின்றாங்க. ஓட்டுக்கான மரியாதையே போயிடுச்சு. இப்போ நான் விஜய் ஃபேன் தான். ஆனால் நான் வந்து அண்ணன் சீமானும் தமிழ் தேசிய வெளியே வரும்பொழுது அவர் நான் தலைவனாக பார்க்க விரும்பலை விஜயை. அவங்க தலைவனாக பார்க்குறாங்க. ஏன் இப்போ வேறு வேறு ஆளுக்குமே இப்படி பார்க்குறாங்க. இப்போ இன்னொரு சினிமா, இப்போ சிவகார்த்திகேயனோ தனுஷோ வரும்பொழுது இதே தான் இருக்கும். இப்போ விஜய் இருக்கிறாரு, அடுத்து வேற ரசிகர் வரும்போது அதே தான் இருக்கணும் பொழுது இது என்னன்னு தெரியுது, எப்படி சரி பண்ணுறது என்ன
பயமா இருக்கா தமிழ்நாடு?
பயமாக தான் இருக்குது. இப்போ பார்க்கும்போது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப வெறியாக இருக்காங்க. இப்போ நம்ம போய் ஏதாவது பேசுகிறோம், என் ஃப்ரெண்டு கிட்டலாம் பேசுகிறோன்னா நூறு கோடியை விட்டுட்டு வராங்க, நூறு கோடியை விட்டுட்டு வராங்க, நல்லதான் பண்ணுவாங்க.
ஆ,
என்ன நல்லது பண்ணாங்கன்னா அது ஆட்சிக்கு வந்தால் தான் தெரியும்னா அந்த அளவுக்கு நம்ம இது வந்து ஒரு குவாலிட்டி இல்லைல்ல. அதுதான் இது என்ன சொல்றதுன்னா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. இப்போ நம்மளே நான் சொல்கிறேன், நான் விஜய் ரசிகன் தான் சொன்னால் புரிஞ்சுக்காங்கடா, நடிகனா அவ்வளோதான், கொத்தடிமை இரநூறுவாய்க்கு காசு வாங்கிட்டேன் அப்படின்னும் பொழுது அவ்வளோதான். அதுக்காக நம்ம எதுவுமே பேசவே முடியாது. இது அவ்வளோதான்.
அதை பேச சாட்டை துரைமுருகனே அவரும் திமுக காரன், திமுக காசு வாங்கிட்டு
சாட்டை இடும்பாவன் அண்ணன், நம்ம சீமா அண்ணன்.
அசிமான் என்ன?
இப்போ என்னன்னா பிஜேபி இப்போ அண்ணாமலையும் ஆதரவாக பேசின உடனே பார்த்தீங்களா எங்களுக்கு சப்போர்ட்டு, இதுதான் உண்மை. இப்போ சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. இதே தான் அஜித்குமார் மரணத்தப்ப கஸ்டடி எடுத்தப்ப சிபிஐ எதுக்கு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து திருப்பி சிபிஐன்னு சொல்லும் பொழுது இதுவே தப்பாக இருக்கு இல்லையா? அதான் அவங்க தப்பிச்சுக்கணும், என்னன்னா சொல்லிக்கலாம், அவங்க தப்பிச்சுக்கணும், அவ்வளோதான்.
மொத்தத்துல ஒரு மூடர் கூடமா நினைக்கிறீங்களா சார்?
ஆ மூடர் கூடமா நினைக்கிறேன். எனக்கு எனக்கு என்ன புரியல, என்ன படிச்சாங்கன்னே தெரியல. ஸ்கூலில் என்ன படிச்சானுங்க, காலேஜில் என்ன படிக்கிறானுங்க, என்ன சொல்றேனே தெரியல, ரொம்ப மன வருத்தமா இருக்கு.